மயிலாடுதுறை திருஇந்தளூர் பரிமளா ரங்கநாதர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கந்தளூரில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமாக இது கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஏழு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று ஏழாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் மங்கள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கருவறை கோபுரம், ராஜகோபுரம், தாயார் சன்னதி உள்ளிட்ட அனைத்து கோபுரங்களுக்கும் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இவ்விழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
இல்ல, வழி விடுங்க, வழி விடுங்க, வழியை விட்டு நில்லுங்க, வழியை விட்டு நில்லுங்க.